தமிழர்கள் கேட்பது அடிப்படை உரிமை, நம் அடிப்படை உரிமை. நாம் அராஜகம் செய்யவில்லை, ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை, போராட்டம் நடத்துகிறோம், அமைதியான போராட்டம் நடத்துகிறோம். இதில் இதை காவல்துறையினர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் மீதும் பொதுமக்கள் மீதும் தடியடி நடத்தி அவர்களை அடக்க நினைத்தால் அடுத்த கட்ட போராட்டத்தை இந்த மாணவர்கள் கையில் எடுப்பார் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக்
மச்சான், சதீஷ
மறவர் குலம்தான் தமிழ் படை, மறவர் குலம்தான் தமிழ் படை, குலமானம் ஒன்றே அடிப்படை, வெறிகொள் தமிழர் புலிப்படை, இவர் வெல்வார் என்பது வெளிப்படை.
சதீஷ.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நாம் பாரம்பரியமிக்க பண்பாடு மிக்க தமிழர்கள் என்பது நமக்கு முதல் பெருமை. அந்த பெருமையை நிலைநாட்டும் விதமாக நடைபெறுகின்ற இந்த போராட்டம் வெற்றி பெற்றாக வேண்டும். ஜல்லிக்கட்டு என்பது இன்று நேற்று அல்ல, இன்று நேற்று அல்ல, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எம் முப்பாட்டன்கள் நடத்திய விழா. அந்த விழாவை தடுக்க இந்திய நாட்டில் எவனுக்கும் அருகதை இல்லை என்பதை இங்கே தெரிவிக்கிறேன். இன்று நெய்வேலியில் மட்டுமல்ல, கடலூரில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மட்டுமல்ல, உலகம் எல்லாம் இருக்கின்ற மாணவ செல்வங்களும் தமிழர்களும் கொதித்து எழுந்திருக்கிறார்கள். இந்த எழுச்சிக்கு இந்திய அரசாங்கம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அடடா தமிழா எடடா படை நீ அடிமை விலங்கை உடைத்தறி, அடடா தமிழா எடடா படை நீ அடிமை விலங்கை உடைத்தறி, இடடா ஆணை கொடடா செந்நீர் இனத்தை காப்போம் நாள்குறி, நடடா களத்தே எடடா கைவாள் உன் பகைவன் தலைவரி, தொடடா போரை விடடா கணைகள் சுடட்டா சுடடா இரட்டும் தீப்பொறி என எங்களுக்கு உணர்வு ஊட்டி இருக்கிறான் காசி ஆனந்தன் அவர்கள். அந்த உணர்வின் அடிப்படையில் வளர்ந்த பிள்ளைகள் நாம். இந்த இந்திய தேசத்தில் தமிழர்களின் பண்பாட்டின் மீது கை வைக்கும் இந்திய இந்திய அரசாங்கத்தை நாம் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தியாக வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தியாக வேண்டும். ஏன் எங்கள் பண்பாட்டு அடையாளத்தை அழிக்கிறாய்? ஏன் தமிழனை கொச்சைப்படுத்துகிறாய்? அங்கே மீன் பிடிக்க போக முடியவில்லை, காவிரியில் தண்ணீர் எங்களுக்கு திறந்துவிட வழி இல்லை, வக்கு இல்லை. இங்கே மாடு பிடித்தது வன இலங்கு வனவிலங்குகளை வதை செய்கிறாய் என்ற ஒரு புனைக்கதையை திணித்து எங்கள் பண்டைய தமிழ் பண்பாட்டை அழிக்க நினைத்தால் ஒரு காலமும் இந்த மாணவர்கள் விடமாட்டார்கள், விடமாட்டார்கள் என எச்சரித்து விடைபெறுகிறேன். பேசுவார்.